மக்கள் நீதி மய்யம் கட்சி நிர்வாகிகளுடன் தொடர் ஆலோசனைகளை நடத்தி தேர்தலுக்கு தயாராகி வருகிறார் கமல்ஹாசன்.
முதற்கட்டமாக தலைநகர் சென்னையில் நான்கு நாள் கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தி முடித்துள்ளார் கமல்ஹாசன். நிர்வாகிகள் மத்தியில் பேசிய கமல், மக்கள் நீதி மய்யம் திமுகவில் சேர்ந்துவிட்டதாக வதந்தி பரப்பப்படுவதாகவும் திமுக மக்கள் நீதி மய்யம் கூட்டணி அதற்கும் மேல் புனிதமானது என தெரிவித்தார். திமுக நீதி கட்சியில் இருந்து வந்தது, மக்கள் நீதி மய்யம் கட்சியிலும் நீதி உள்ளது என கட்சி நிர்வாகிகளிடம் எடுத்துக் கூறினார் கமல். மேலும் திராவிடம் நாடு தழுவியது என்றும் அதை இந்தியா புரிந்து கொள்ள வேண்டுமென்றும் அவர் தெரிவித்தார். கூட்டத்தில் மாநில கல்விக் கொள்கையை வரவேற்ற கமல்ஹாசன், தமிழருக்கு என்று தனித்தன்மை வேண்டுமென்றும் அதற்காக தனித்தீவு வேண்டுமென சொல்லவில்லை எனவும் குறிப்பிட்டார். இடது வலது என்று நாட்டை பிரிக்க வேண்டாம் என குறிப்பிட்டு ஆசியாவின் முதல் மையவாதத்தை மக்கள் நீதி மய்யம்தான் பேசியுள்ளதாகவும், ஐகானிக் மேன் பின்பு வரும் கூட்டமாக இருக்கக்கூடாது என்றும் தனக்கு பின்பு கட்சியில் தலைவர்கள் உருவாக வேண்டுமென்றும் உறுதிபட தெரிவித்தார். சனிக்கிழமையன்று நெல்லை மண்டல நிர்வாகிகளுடன் தேர்தல் குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டபோது மக்கள் நீதி மய்யம் கனவுகளை நனவாக்கும் கத்தி என்று கமல்ஹாசன் குறிப்பிட்ட நிலையில் நிர்வாகிகள் உற்சாகமடைந்தனர். உங்கள் தோளில் ஏறி நடக்க மாட்டேன் என்றும் உங்களுடன் பயணிப்பேன் எனவும் அவர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டிற்காக தான் நற்பணி செய்ய வந்திருப்பதாக குறிப்பிட்ட கமல்ஹாசன் கட்சியினரை அரசுடன் பேச தயார்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். தன்னுடைய அரசியல் எதிரி சாதிதான் என்றும் தொண்டர்கள் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம் என தெரிவித்தார். கூட்டத்தின் நிறைவில் மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சி கனவுகளை நினைவாக்கும் கத்தி என்றும் அதை அப்படியே விட்டால் துருப்பிடித்து விடும் என்பதால் அதை தினமும் தீட்ட வேண்டுமென்றும் கட்சியினருக்கு அறிவுரை கூறினார். இறுதி நாள் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய கமல், தற்போதைய மக்கள் நீதி மய்ய உறுப்பினர்கள் சிறை நிரப்பும் போராட்டத்திற்கு கூட போதாதென்று தெரிவித்தார். கட்சி நடத்துவது சினிமாவை விட செலவு அதிகம் என்றும் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு நான் தான் செலவு செய்கிறேன் எனவும் கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் கமல்ஹாசன் மனம் திறந்து பேசினார். மேலும் மக்கள் நீதி மய்யத்தில் உள்ள கூட்டம் சிறை நிரப்பும் போராட்டத்திற்கு கூட போதாது என கூறிய அவர், நான் நடனமாடினால் இதைவிட கூட்டம் கூடும் என தெரிவித்தார். நான் தேசத்தின் ஊழியர் என கூறிய கமல்ஹாசன் பல அமைச்சர்களுக்கு இதை சொல்வதற்கு தயக்கம் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். பெரியாரையும் சாமியாக்கி விடுவார்கள் என்ற பயம் உள்ளதாகவும் இளைஞர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம் எனவும் கட்சியினருக்கு அறிவுறுத்தினார். மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு மக்களிடம் செல்வாக்கு எப்படி உள்ளது என்றும் கட்சியை வளர்க்க வேறு என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம் எனவும் கட்சி நிர்வாகிகளிடம் கமல்ஹாசன் கேட்டறிந்த நிலையில் அடுத்த கட்ட நகர்வு குறித்து விரைவில் அறிவிப்பார்.